தமிழீழ விடுதலை புலிகளும் சிங்கள அரசாங்கங்களும் மிகவும் அரிதாக ஒத்துப்போன விடயங்களில் ஒன்றோ முஸ்லிம் சமூகத்திலிருந்து இலங்கை நிர்வாக சேவையில் எவரும் வந்துவிடக்கூடாது என்பதாகும். இன்னும் குறிப்பாக சொன்னால் முஸ்லிம் G A முஸ்லிம்களில் இருந்து அரசாங்க அதிபர்கள் எவரும் வந்துவிடக்கூடாது என்பதில் சிங்கள அரசாங்கங்களும் தமிழீழ விடுதலை புலிகளும் மிகவும் குறியாக இருந்து வந்தார்கள் என்பது இந்த இடத்தில் குறித்து சொல்லத்தக்க விடயம். முஸ்லிம் சமூகத்தில் அரசாங்க அதிபராகுவதற்கான தகுதிகளை கொண்ட பலர் இருந்த போதும் சுதந்திரத்துக்கு பின்னர் முஸ்லிம் சமூகத்திலிருந்து அரசாங்க அதிபர்களாக எவரையும் சிங்கள அரசாங்கங்கள் நியமிக்கவில்லை. இதையும் தாண்டி முஸ்லிம் சமூகத்திலிருந்து முதன் முதலாக அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினர் சுட்டுக் கொன்றார்கள். முஸ்லிம் சமூகத்திலிருந்து இலங்கை நிர்வாக சேவை அதிகாரிகள் வருவதை புலிகளால் ஜீரணிக்க முடியவில்லை. அதனால் அவர்கள் முஸ்லிம் அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர், முஸ்லிம் பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர்களை தொடர்ச்சியாக படுகொலை செய்து வந்தார்கள். பின்னர் முஸ்லிம் சமூகத்திலிருந்து முப்பது வருடங்களுக்கு பிறகு மற்றொரு முஸ்லிம் அரசாங்க அதிபர் நியமிக்கப்பட்ட போது அவரையும் கோட்டபாய ராஜபக்ஷ பதவி நீக்கம் செய்தார். இந்த நிகழ்வுகள் மற்றும் வரலாறுகளையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முஸ்லிம் சமூகத்திலிருந்து அரசாங்க அதிபர் ஒருவரை நியமிப்பதில் என்ன நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்பதையும் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள். Puthithu வழங்கும் மற்றுமொரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் முஸ்லிம் ஒருவர் அமைச்சராக நியமிக்கப்படவில்லை என்கின்ற கவலை முஸ்லிம்களுக்கு இருக்கின்றது. அந்த கவலையை முஸ்லிம்கள் பல்வேறு தருணங்களில் பல்வேறு வழிமுறைகளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்த ஆட்சியாளர்கள் முஸ்லிம் ஒருவரை அமைச்சராக நியமிப்பதில்லை என்பதில் விடாப்பிடியாகவே இருந்து வருவது போல் தான் தெரிகிறது. சரி, இது அவர்களுடைய அரசாங்கம். அவர்கள் விரும்பினால் முஸ்லிம் ஒருவரை அமைச்சராக நியமிக்கலாம், விருப்பம் இல்லாவிட்டால் அவர்கள் விட்டுவிடலாம் என்று முஸ்லிம்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் நீதிப்படி, நியாயப்படி, தர்மப்படி முஸ்லிம் சமூகத்துக்கு வழங்க வேண்டிய அரசாங்க அதிபர் பதவிகளை முன்னைய அரசாங்கங்களைப் போலவே இந்த ஆட்சியாளர்களும் வழங்காமல் இருப்பது முஸ்லிம் சமூகத்துக்கு ஏமாற்றத்தையே ஏற்படுத்தி இருக்கின்றது. இருபத்தி ஐந்து நிர்வாக மாவட்டங்களை கொண்ட நமது நாட்டில் ஆக குறைந்தது இரண்டு அரசாங்க அதிபர்களாவது முஸ்லிம் சமூகத்திலிருந்து நியமிக்கப்பட வேண்டும். ஆனால் தற்போதைய நிலையில் எந்த ஒரு அரசாங்க அதிபரும் முஸ்லிம் சமூகத்திலிருந்து நியமிக்கப்படவில்லை. ஆனால் முஸ்லிம் சமூகத்திலிருந்து அரசாங்க அதிபர் பதவியை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியான பலர் இருக்கின்றார்கள் என்பது இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக உள்ளது. முஸ்லிம்களுக்கு அரசாங்க அதிபர் பதவியை வழங்கிவிடக் கூடாது என்பதில் சிங்கள அரசாங்கங்கள் மிகவும் கவனமாகவே இருந்து வருகிறது.
அதேபோன்று இலங்கை நிர்வாக சேவையில் முஸ்லிம்கள் தலையெடுத்து விடக்கூடாது என்பதில் புலிகள் இயக்கத்தவர்களும் மிகவும் கவனமாகவே இருந்து வந்தார்கள். அதனால்தான் முஸ்லிம் சமூகத்துக்கு கிடைத்த முதலாவது அரசாங்க அதிபரை புலிகள் சுட்டுக் கொன்றார்கள். முஸ்லிம் சமூகத்திலிருந்து முதலாவது அரசாங்க அதிபராக எம் எம் மக்பூல் நியமிக்கப்பட்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஓராம் ஆண்டு மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டு பின்னர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபராக நியமனம் பெற்றார். இவர் யாழ்ப்பாணத்தை சொந்த இடமாக கொண்டவர். இவ்வாறு முஸ்லிம் சமூகத்திலிருந்து முதன் முதலாக அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்ட மக்பூல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி புலிகள் இயக்கத்தவர்களால் அழைத்துச் செல்லப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த பின்னணியில் தான் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறையைச் சேர்ந்த I am Hanifa Vavuniya மாவட்ட அரசாங்க அதிபராக நியமிக்கப்பட்டார். இவர்தான் முஸ்லிம் சமூகத்திலிருந்து நியமிக்கப்பட்ட இரண்டாவது அரசாங்க அதிபர் ஆவார். இந்த நியமனம் நல்லாட்சி காலத்தில் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ஷ முஸ்லிம் சமூகத்திலிருந்து நியமிக்கப்பட்ட இரண்டாவது அரசாங்க அதிபரை பதவி நீக்கம் செய்தார். அதனால் I am Hanifa பொது நிர்வாக சேவை அமைச்சுக்கு மாற்றப்பட்டார். இதன் பின்னர் கடந்த ஐந்து வருடங்களாக முஸ்லிம் சமூகத்திலிருந்து எவரும் அரசாங்க அதிபராக நியமிக்கப்படவில்லை என்பது இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய விடயமாக உள்ளது. இலங்கை நிர்வாக சேவையில் விசேட தரத்தை கொண்டவர்களே அரசாங்க அதிபர்களாக நியமிக்கப்படுவதற்குரிய தகுதிகளை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறான தகுதியினை கொண்டவர்கள் முஸ்லிம் சமூகத்துக்குள் பலர் இருக்கின்றார்கள். இலங்கையில் வீதாசாரத்துக்கு ஏற்ப இந்த பதவி வழங்கப்படுவதென்றாலும் முஸ்லிம் சமூகத்திலிருந்து ஆக குறைந்தது இரண்டு பேராவது அரசாங்க அதிபர்களாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அண்மையில் மேற்கொள்ளப்பட்டு அதன் விவரங்களை அண்மையில் புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்டிருந்தது. ஆனாலும் கூட இன ரீதியான மக்கள் தொகை பற்றிய விவரங்களை புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிடவில்லை. இப்படி முஸ்லிம் சமூகத்திலிருந்து எவரும் அரசாங்க அதிபர்களாக நியமிக்கப்படாத நிலையில் தமிழர் தரப்பில் நான்கு பேர் அரசாங்க அதிபர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு எம் பிரதீபன், மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஜஸ்டினா முரளிதரன், முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு ஏ உமா மகேஸ்வரன் மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு எஸ் முரளிதரன் ஆகியோர் அரசாங்க அதிபர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தமிழர் சமூகத்திலிருந்து அரசாங்க அதிபர்களாக நியமிக்கப்பட்டுள்ள இந்த நால்வரும் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மாவட்டங்களுக்கே அரசாங்க அதிபர்களாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதே போன்று முஸ்லிம்களுக்கும் அரசாங்க அதிபர் பதவி வழங்கப்படுவதென்றால் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களுக்கு முஸ்லிம் சமூகத்திலிருந்து அரசாங்க அதிபர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதே நியாயமாக அமையும். ஆனால் சிங்கள அரசாங்கங்கள் இந்த விடயத்தில் நியாயமற்ற விதத்தில் தான் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றன. ஆனாலும் கடந்த அரசாங்கங்கள் செய்த தவறுகளையும் பிழைகளையும் திருத்தி அவற்றுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க போவதாக கூறி ஆட்சிக்கு வந்துள்ள தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினர் முஸ்லிம்களுக்கு வழங்கப்படாமல் தடுக்கப்பட்டு வருகின்ற இந்த அரசாங்க அதிபர் பதவியை வழங்குமா என்கின்ற கேள்வி முஸ்லிம்களிடம் உள்ளது. அதே போன்று நான் முன்னர் கூறியது போல் சிங்கள இனவாத அரசாங்கங்கள் முஸ்லிம் சமூகத்திலிருந்து முஸ்லிம் அரசாங்க அதிபர்கள் நியமிக்கப்படக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தது போல் இலங்கை நிர்வாக சேவையில் முஸ்லிம்கள் தலையெடுத்து விடக்கூடாது என்பதில் புலிகளும் கவனமாக இருந்தார்கள். அதனால் அதையும் மீறி யாராவது இலங்கை நிர்வாக சேவையில் முஸ்லிம்கள் தலையெடுத்தால் அவர்களை புலிகள் இயக்கத்தவர்கள் சுட்டுக் கொன்றார்கள். அந்த வகையில் வாழைச்சேனையைச் சேர்ந்த உதவி அரசாங்க அதிபர் ஏ கே உதுமான், மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் வை அகமட், மூதூர் உதவி அரசாங்க அதிபர் ஏ சி ஹபீப் முகம்மட், குச்சவெளி உதவி அரசாங்க அதிபர் இப்ராஹிம் மற்றும் காத்தான்குடியில் பிரதேச செயலாளராக கடமையாற்றி வந்த நற்பிட்டிமுனை ஃபலீல் ஆகியோர் புலிகள் இயக்கத்தவரால் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டனர். எனவே சிங்கள பேரினவாத அரசாங்கங்களும் புலிகள் இயக்கத்தவர்களும் ஒன்றிணைந்து முஸ்லிம்களுக்கு கிடைக்காமல் செய்த இந்த அரசாங்க அதிபர் பதவியை இந்த ஆட்சியாளர்களாவது வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம், ஒரு எதிர்பார்ப்பு முஸ்லிம்களிடம் ஒரு ஓரத்தில் உள்ளதை நாம் கவனித்து வருகின்றோம். உங்களுடைய அரசாங்கத்தில் முஸ்லிம் ஒருவரை நீங்கள் அமைச்சராக நியமிக்காவிட்டாலும் கூட நியாயப்படி, நீதிப்படி, தர்மப்படி முஸ்லிம்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்க அதிபர் பதவியினையாவது வழங்க வேண்டும் என்பதே இந்த ஆட்சியாளர்களிடம் முஸ்லிம் சமூகம் விடுக்கும் வேண்டுகோளாக உள்ளது. இந்த விடயத்திலாவது இந்த ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களுக்கு நீதி வழங்குவார்களா? எதிர்பார்ப்புகளுடன் விடைபெறுகிறேன். மற்றுமொரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.